نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا بمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا، بمحيي الدين عبد القادر الجيلاني شيخا ومرشدا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يعدلوا هو أقرب للتقوى. قال جرير بن عبد الله رضي الله عنه: بايعت النبي صلى الله عليه وسلم على إقامة الصلاة وإيتاء الزكاة والنصح لكل مسلم، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கு மிகுந்த மேன்மைக்கு முறுத்தான் அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹின் மேலான அருளும் அவனின் கருணையும் காருண்ய வல்லல் காத்தமுல் அம்பியாஇ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமினீன்கள் இங்கு சொல்லப்படக்கூடிய எங்கெல்லாம் இருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தைகள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான கருணையினால் நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் மனைவி மக்களையும் சகோதர சகோதரர்களையும் உற்றார் உறவினர்களையும் கடல் கடந்து இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களையும் பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களையும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நேரத்திலும் சந்தர்ப்பத்திலும் இடத்திலும் ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு அவனை நின்று வணங்கி வழிபட்டு சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழையாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. உலகில் எங்கெல்லாம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் பரிபூர்ண ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நம் வாழும் காலம் வரைக்கும் மருத்துவமனையுடைய சிரமங்களை விட்டும் செலவீனங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் மனைவி மக்களையும் சந்ததிகளையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். சங்கை மிகுந்தவர்களே, பாக்கியமான மாதம் ரஜப மாதம்.
இந்த மாதத்தில் எப்படி நாம் அருளையும் நிஅமத்தையும் பாக்கியத்தையும் தேடுகிறோமோ அதுபோல நம்முடைய சில சில காரியங்களில் நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரஜபில் இருந்து பரக்கத்திற்கு துவாவை கற்றுத்தந்த ஒப்பற்ற நாயகம், ரமலானை அடைவதற்குண்டான வழிகளை தேட சொன்ன வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ், ஆரோக்கியத்தை தேட சொன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த ரமலானில் எல்லா காரியங்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய உடலால் ஆஃபியத்தை தேடி சொன்ன சுந்தர நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முறையில் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த ரமலான் வருவதற்கு முன்மாடி நம்முடைய நாவையும் கல்வையும் நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் பேணிக்கையான முறையில் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. சங்கை மிகுந்தவர்களே, பரபரப்பான இந்த ஒரு சிறந்த ஒரு நாள், நமக்கு சிறப்பான நாள் ஜும்மாவுடைய நாள். அதிலும் அதிகாலையிலே குழந்தைகளுடைய விழிப்பும் துடிப்பும் நிரம்பிய நாளாக இன்று காணப்பட்டது என்பதெல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்த செய்தி. அல்லாஹ் இன்று போல் என்றைக்கும் நமக்கு சிறந்த நாளாக ஆக்கி தந்தல்வானாக. எப்பொழுதும் சுபு பண்ணணும் இல்லையா? சில பேர்கள் வந்து சில காரியங்கள் ஏற்படும் போது சுபுக்கு கூட்டமாக இருப்பாங்க. சில நேரங்கள் இருந்தால் பிள்ளைகள் விழிப்போடு காலையிலே அதிகாலையில் எந்திரிக்கும். ஸ்கூல் லீவுன்னா எந்திரிக்காது, ஸ்கூல் லீவுன்னா வெளியில எந்திரிச்சிருவான், ஸ்கூல் உண்டுன்னா எந்திரிக்க மாட்டான். அந்த மாற்றி சொல்லிட்டேன். அப்ப அதுபோல இன்றைய தினம் குடியரசு தினம் என்று சொன்ன பொழுது பிள்ளைகள் எல்லாம் எழுந்திருத்து தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். சங்கிமிக்கவர்களே, சுதந்திரம் வாங்குவதற்கு கஷ்டப்பட்ட இந்திய முஸ்லிம், அதாவது முஸ்லிம்களான நமக்கு இன்றைய தினம் குடியரசாக அமைக்கப்பட்டு அந்த ஆட்சியில் ஏற்றப்பட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு அமைச்சரையும் ஒரு அதாவது பிரதமரையும் ஒரு ஆட்சியாளரையும் நியமிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சுதந்திரம் வாங்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சுதந்திரம் வாங்கி அன்று முதல் மூணு வருஷம் கழிச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த உலகத்தில் இந்த ஜனநாயக நாட்டில் எல்லா மக்களும் ஒன்று போல இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் அமைக்கப்பட்டது என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த செய்தி. அதையெல்லாம் கற்றுத்தந்தது இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஆட்சியாளர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர் எப்படி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தந்தது இந்த இஸ்லாமிய மார்க்கம். பாடம் படித்து தந்தது இந்த இஸ்லாமிய மார்க்கம். இன்றைக்கு இஸ்லாத் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய அந்த அடிச்சுவடுகள் எல்லாம் அழிக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. எத்தனை இஸ்லாமியர்கள் அதில் ஈடுபட்டார்கள், எத்தனை பேர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்தார்கள், அத்தனையும் மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாமியத்தினுடைய ஆரம்ப காலகட்டம் அண்ணல் பெருமாள் முகமது ரசூலுல்லாஹ் மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள் வள்ளல் நபி அவர்கள்.
ஒரு பொறுப்பாளர் ஏற்றுக்கொண்டு விட்டால், ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர் எப்படி மக்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும், மக்களிடத்தில் எப்படி அவர் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத் தந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், பாயத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நபியிடத்தில் கரம் பற்றி நான் பையத்து வாங்கினேன். அலா யுகாமஸ் ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத்தி, நோன்பை அதாவது தொழுகையை நிலைநாட்டுவதற்கும் நபியிடத்தில் நான் பையத்து பெற்றுக் கொண்டேன். தொழுகை விடாம தொழுகுவேன் அப்படிங்கிற அடிப்படையிலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எனக்கு பொருளாதாரத்தை தந்தால் ஜக்காத் கொடுப்பேன் என்றும், ஒரு நுஸ்ஹ லிகுல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமானவர்களிடத்திலும் நல்ல முறையில் அழகிய வடிவத்தில் நடந்து கொள்ள வேண்டும், நுஸ்ஹத் இணக்கமான முறையில் நசீஹத் செய்து வாழ வேண்டும் என்பதையும் எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கரம் பற்றி பையத்து பெற்றேன் என்று ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். இப்படித்தான் சஹாபிகள் இருந்தார்கள். மக்களோடு மக்களாக ஒரு பொறுப்புதாரியை நாம் நியமிக்கின்ற பொழுது, ஒரு ஆட்சியாளரை நாம் மக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து வைக்கின்ற பொழுது அந்த ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும்? ஆனா பொறுப்பு தானா கேட்காதீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்துர் அப்துர் ரஹ்மான் இப்னு சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹ் எப்படியே சொன்னாங்க, லா தஸ்அலுல் இமார யா அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மானே பொறுப்பு காட்டு கேட்டு வாங்காதப்பான்னு சொன்னாங்க. பொறுப்பு கேட்டு வாங்காத, எப்பொழுது நீ கேட்டு வாங்கப்படுகிறாயோ அப்பொழுது சோதனைக்குள்ளாக்கப்படுவாய். கேட்காமல் உனக்கு கொடுக்கப்பட்டால், மக்களால் உன்னை தேர்வு செய்து நிறுத்தப்பட்டால் உனக்கு பாக்கியம் கிடைக்கும், அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும், நியமத்து கிடைக்கும், அல்லாஹ்வின் உதவி உனக்கு கிடைக்கும். நீனாக கேட்டு வாங்கினால் சில கட்டத்தில் சோதனைக்கு கூட உள்ளாக்கப்படுவாய் என்று அப்துல் ரஹ்மான் பின் சம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்பதை ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். சங்கிமிக்கவர்களே, அண்ணல் பெருமான் சையதுனா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை யமன் தேசத்துக்கு பொறுப்புதாரியாக அனுப்புறாங்க, கவர்னராக அனுப்புறாங்க. கவர்னராக அனுப்புகின்ற பொழுது அல்லாம இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் யஹ்யால பதிவு செய்வாங்க. கவர்னராக அனுப்புகின்ற பொழுது பைஹக்கிலேயும் கூட இந்த செய்தி இதுவரைக்கும் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒட்டகத்தின் மீது அமர்த்தி கொண்டு நபி அவர்கள் ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டு மதீனாவுடைய வீதியில் நடந்து கொண்டு வந்தார்கள். ரசூல் தான் நடக்கிறாங்க, உலகத்தின் ஜோதி நடக்குது. நபியை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு அடிமை குடிமகனில் ஒரு மகன் மேலே அமர்ந்திருக்கிறார். இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தலைவர் நடந்து வருகிறார், தலைவரால் நியமிக்கப்பட்ட ஒரு கவர்னரை நியமிக்கப்பட்ட ஒருவர் மேலே அமர்ந்திருக்கிறார்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்து கொண்டே வருகிறார்கள். யா முஆத் உஸீக பித்தக்வல்லாஹ், ஆரம்பமாக உனக்கு சொல்கிறேன், நீ யமன் தேசத்திற்கு உன்னை அனுப்புகிறேன், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். எந்த கட்டத்திலும் அல்லாஹ்வை பயப்படுவதை நீ விட்டுவிடக் கூடாது. எல்லா கட்டத்திலும் நேரத்திலும் நீ அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் தீர்ப்பு வறுமையானால் அந்த தீர்ப்பு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வை பயந்து நீ தீர்ப்பு சொல்ல வேண்டும். நீதியாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், சத்தியமாக இருக்க வேண்டும், தீர விசாரிக்க வேண்டும். சுசல்லாம் சொன்னாங்களா, மூக்கணாங்கயிறு பிடித்துக் கொண்டே மதீனாவுடைய வீதியில் வந்து மதீனாவுடைய வீதியின் கடைசி பகுதியில் அதற்கு பிறகு எல்லையை தாண்டி அனுப்புகின்ற பொழுது அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வார்த்தை சொன்னார்கள். யா முஆத் அல்லா தல்கானி பஅத ஆமி ஹாதா, இதற்கு பின்னாடி தாங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய கடைசி எல்லை பகுதியில கொண்டு தன்னுடைய தோழரை அனுப்புகின்ற பொழுது, ஒருத்தரை நியமித்து யமன் தேசத்துக்கு அனுப்புகின்ற பொழுது எல்லா உபதேசம் செய்து கொண்டு வந்தார்களாம். நீ எப்பொழுதும் உண்மையை பேச வேண்டும், மக்களிடத்தில் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படியும் சொன்னார்கள் அண்ணல் பெருமான் அவர்கள். மக்களுக்கு மத்தியில் நீ இமாமாக நின்று தொழுகை நடத்தினாலும் கூட மக்களை அனுசரித்து நடுநிலையான முறையில் உன் தொழுகையாக்கிக் கொள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம நீளமா தொழுகை வச்சா நீளமா தொழுகை வைக்கிறதும், சீக்கிரம் நடுநிலையாக முடிச்சா சீக்கிரம் முடிச்சு, நாம பிந்தி வந்துகிட்டு நாம சொல்றது சீக்கிரம் முடிச்சிட்டீங்க, அப்படித்தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த தொழுகையிலும் கூட ஜமாத்தில் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நீ உணர வேண்டும். வயது உள்ளவர்களாக இருப்பார்கள், உபாதிதம் உள்ளவர்களாக இருப்பார்கள், பொது அடிக்கடி முழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், இப்படியெல்லாம் இருப்பார்கள், நோயாளி கூட இருப்பார்கள். நீ தொழுகையை நடுநிலை நடுநிலையாக ஆக்கிக்கொள் என்று சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி அனுப்பினார் என்பதை அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நாம் பார்க்கிறோம். சாதாரண ஒரு பொறுப்பாளி பொறுப்பு வந்துட்டாருங்கிறதுக்காண்டி அல்லங்க, அந்த பொறுப்புதாரி எப்படி இருக்க வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது மார்க்கம். சங்கேமிக்கவர்களே, நமக்கு அதாவது ஆட்சின்னு சொன்னாலே முதல் முதலாக ஞாபகம் வர்றது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சிறந்த முறையில் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவர்களை போன்று இந்த உலகத்தில் யாரும் ஆட்சி செய்ததில்லை. அந்த ஆட்சியை கற்றுக் கொடுத்தவர்கள் வல்லல் முகமது ரசூலுல்லாஹ். அப்படித்தானே? உலகத்தில் அவர்களை போன்று இல்லை என்று சொன்னால் அப்படி ஆக்கியவர்கள், புடம்போட்டு எடுக்கப்பட்ட தங்கமாக மாற்றியவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சங்கமிக்கவர்களே, அதே வரலாற்று வரும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல இரவு நேரத்துல உலா வருவாங்க அப்படிங்கிறது நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி நடக்குமா, நடந்திருக்குமா, நடக்க முடியுமா, நடத்த முடியுமா அப்படிங்கறத நாம யோசிக்கணும். யாரும் நடத்த முடியாது, யாராலும் நடக்காது. சாதாரண விஷயம் அல்ல பொறுப்பு ஆட்சி. மக்களுக்கு என்ன தேவை, மக்களை எப்படி நாம நடத்தணும், எப்படி இருக்க வைக்கணும் அப்படிங்கறத நாம நினைக்கணும். எப்படி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட என்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில தன்னுடைய உலா வருகின்ற பொழுது ஒரு இடத்துல ஒரு அம்மா உட்கார்ந்து அடுப்பு மூட்டி பானை ஏத்தி வச்சிருக்கிறாங்க. வரலாற்று தெரியும், ஞாபகம் மூட்டுகிறேன். மூட்டுறாங்க. கொஞ்சம் தூரத்துல பிள்ளைகள்லாம் விளையாடுறாங்க. விளையாடும் போது நல்ல சந்தோஷமா விளையாடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அதன் தும் நான் உள்ள வரட்டான்னு கேட்கிறாங்க. நான் வந்து கிட்ட வந்து உட்காரட்டான்னு கேட்கிறாங்க. வாங்க ஹைரா, நல்ல நிலையில வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா அங்கே இருக்குது. இவங்க உமர் ரலியல்லாஹு கிட்ட வந்தாங்க. என்னம்மா செய்றீங்கன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, ஒண்ணுமே இல்லை, பானையில வெறும் தண்ணி இருக்குது, என் பிள்ளைகளை பசிக்குதுன்னு சொல்லி சத்தம் விட்டு அழுதாங்க. இந்த சாப்பாடு உணவு தயாரிச்சு தந்துடுறப்பான்னு சொல்லி நான் உணவு தயாரிப்பதை கொண்டு நடித்து கொண்டிருக்கிறேன், என் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா, இந்த செய்தி உமருக்கு தெரியுமான்னு கேட்டாங்களா. நீ இப்படி பானையை வச்சு தண்ணியை வச்சு சூடு பண்ணிட்டு இருக்கே, இந்த செய்தி உமருக்கு தெரியுமா? ஏன் தெரியாமல் இருக்கும்? அவர் ஆட்சியாளராக இருந்து தன் மக்களுக்கு மத்தியில, குடிமக்களுக்கு மத்தியில எந்த மக்களுக்கு குறை இருக்கிறது என்பதை ஏன் காணவில்லை? அவரை அல்லாஹ்விடத்தில் நான் குறையாக சொல்வேன். அந்த அம்மா சொல்றாங்க, ஏன் தெரியாது? தன் ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய குடிமக்களுடைய குறைபாடுகள் தெரியாமே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணு கேட்கிறாங்க, இன்னைக்கு நம்ம கேட்க முடியுமா? ஒரு பெண் கேட்கிறார், ஏன் தெரியாது அந்த உமருக்கு? தன் கீழ் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய குடிமகன்களில் ஒரு குடும்பத்திற்கு இப்படி ஒரு சிரமம் இருக்கிறது என்பதை ஏன் கவனிக்கவில்லை? இத்தனைக்கு எவ்வளவு தூரம் தெரியுமாங்க? மதீனாவுடைய எல்லையிலிருந்து மூணு மைல் தூரமா. மூணு மைல்னா எத்தனை கிலோமீட்டர் பாருங்க. ஒரு மைலுக்கு ஒன்றரை கிலோமீட்டர், அப்படித்தானே? ஒன்றரை கிலோமீட்டர் அப்ப பாத்துக்குங்க. நாகப்பட்டினம் வரைக்கும். அப்ப நாகப்பட்டினம் வரைக்கும் நடந்து சென்ற இரவு நேரத்தினுடைய ஆரம்ப பகுதியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்காணித்து அந்த அம்மாவோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த அம்மா சொன்னாங்களா, ஏன் தெரியாது அந்த உமருக்கு தன் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய குடிமகனில் ஒரு குடும்பம் இப்படி ஏழ்மையில் இருக்கிறது என்று அவருக்கு தெரியாதா? அப்படியானால் அல்லாஹ்விடத்தில் நான் அவரை குற்றம் சாட்டுவேன் என்று அந்த அம்மா சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆஹா, இது சரிப்பட்டு வராது. சரிம்மா இருங்கம்மா நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு நேரா வந்து தன் ஹசானாலிருந்து பொதி சும்மா அந்த மாவுகள்லாம் எடுத்துக்கிட்டு தன் பணியாள்கிட்ட சொன்னாங்களாம், என் முதுகுல ஏத்துன்னு சொன்னாங்களாம். என் முதுகுல ஏத்து. வரலாற்றில் அப்படி எழுதுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் பணியாளிடத்தில், இதை என் உம் என் முதுகில் ஏற்று என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், ஆனா ஹமில் வான்க, உம்மை விட நான் சுமந்து கொண்டு வருகிறேன் ஜனாதிபதி அவர்களே, உங்களின் பணியாளன் நான், நான் சுமந்து வருகிறேன். ஆனா ஹமில் வான்க, உங்களை விட சுமப்பதற்கு தகுதி மிக்கவன் நான், நான் சுமந்து வர்றேன். நான் தான் சுமந்து வரேன்னு சொன்னார் ஒரு தலைவர். ஒரு ஜனாதிபதி சொல்லுகிறார், நான் சுமந்து வருகிறேன். ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதிக்கும் தன்னுடைய பணியாளருக்கும் அங்க வாக்குவாதம் ஏற்பட்டு மூன்று முறை அந்த பணியாளர் சொன்ன போதும் கூட கடைசியாக சொன்னார்களாம், அந்த வசிரி அன்க யௌமல் கியாமத், ஏ நாளை மறுமையில எனக்கு பதிலா என் குற்றத்தை நீ சுமப்பாயா என்று கேட்டாங்களாம். என் என்னுடைய பாவத்தை மறுமையில் நீ சுமப்பாயா, ஏற்று என் முதுகில் என்று சொன்னார்கள் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. ஏற்றப்பட்டது. கூடயே வந்தாங்களாம் பணியாளர். என்ன நடந்துச்சு தெரியுமா? சிந்திக்க கூட முடியலங்க. சும்மா சாதாரணமா அந்த உமரை பின்பற்றணுமாங்கிற நாம கேட்கிறோம். அந்த உமரைத்தான் பின்பற்றணும். அந்த உமர் தொழுதா நாம தொழுகணுமா கேட்கக்கூடிய நாம் அந்த உமர் ஏற்படுத்தியதை நாம் பின்பற்ற வேண்டும். ஏன்னா கற்றுக் கொடுத்தவர்கள் காரூணிய வல்லல் காத்தமுல் அம்பியாயி முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்படித்தானே? எதை சொல்றங்கிறது தெரியும். இது மாதிரி நடக்க முடியுமாங்க? நம்ம குடும்பத்தை நமக்கு நடக்க முடியுதா? நம்ம தெருவுல நடக்க முடியுதா? நம்ம ஜமாத்துல நடத்த முடியுதா? ஒரு நிர்வாக பொறுப்புல நம்ம நடத்த முடியுதா? எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தன் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய குடிமக்களில் ஒரு குடிமகன், ஒரு பெண் தன் பிள்ளையை தாலாட்டுவது போன்று நடித்துக் கொண்டிருக்கிறாள் ஒரு பெண். வந்தார்கள், சுமந்து வந்தார்கள், கிட்டே அமர்ந்தார்கள். அந்த பெண்ணை நகர்த்தி சொன்னாங்க, நான் சமைத்து தரமான்னு சொன்னாங்களா? நகலுமான்னு சொல்லி தான் சமைச்சு கொண்டு இருக்கின்ற பொழுது அவர் பணியாளர் சொன்னாராம், உமர் நாயகமே வாங்க நம்ம போயிடுவோம், அந்த அம்மாட்ட பொறுப்பை கொடுத்துட்டுன்னு சொன்னாங்க. நம்ம அப்படித்தானே சொல்லுவோம், நாம போயிடலாம் வாங்க கொடுத்துட்டு போயிடலாம். அந்த குழந்தைகள் சாப்பிடுவதை பார்த்துட்டு சிரிப்பதையும் நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னாங்க. யாருங்க சொல்லுவா? குடிமக்களுடைய மக்களுடைய நிலைப்பாடுகளை அறிந்துதான் ஆட்சியாளர் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, அங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்திலும் அப்படித்தான். ஒரு கடையின் முதலாளியா தொழிலாளி எப்படி இருக்கிறார், ஒரு நிர்வாகத்தின் பொறுப்பாளியா எப்படி இருக்கிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டும். அது எங்கும் சரி, எப்பொழுதும் சரி. ஒரு ஜமாத்தா, அந்த ஜமாத்துக்கு உட்பட்ட அந்த பகுதிகள் எப்படி மக்கள் இருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள் படிக்கிறார்கள், என்னென்ன படிக்கிறார்கள் என்பதை கண்காணிக்கும் பொறுப்பு பொறுப்புதாரிகளுக்கு உண்டு. இப்ப இந்த செய்தி நிர்வாகம் நம்ம நம்ம இருக்கு நாம கண்காணிக்கணும், எந்த வீட்டை யாரெல்லாம் என்னென்ன படிக்கிறார் அப்படின்னு அது கவனிக்கணும்.
ஏழப்பட்டவங்களா இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உண்டான வழிகளை நாம வகுக்கணும். படிப்பதற்கு வசதி இல்லைன்னு சொன்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாம செய்யணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சமைத்து கொடுத்தார்கள். சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைந்து விட்டு அந்த அம்மாட்ட கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதுவரைக்கும் உமர் என்று தெரியாத அந்த அம்மாவிடத்தில் சொன்னா கேட்டாங்களா, எப்படிமா கேட்டாங்களா? அப்ப அந்த அம்மா சொல்லுகிறான், அந்த அவுலா பிஹாதா அமீருல் முஃமினீன், நீங்க உமரை விட சிறந்தவர் என்று சொல்ல. அது வரைக்கும் காட்டுக்கலங்க. பாத்தியா உனக்கான நான் கொண்டு வந்துட்டேன் பாத்தியா, என்னுடைய இது எப்படி, என்னுடைய ஆட்சி எப்படி இருக்கு, என்னுடைய பொறுப்பு எப்படி இருக்குங்கிறத காட்டல. எப்படிமா இருக்குது? தான் கொண்டு வந்த அந்த சமையல், அந்த கொண்டு வந்த பொருட்களை வைத்து சமைச்சு கொடுத்துட்டு அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க எப்படிமான்னு கேட்கும் போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, அந்த அவுலா பிஹாதா அமீரில் மின் அமீரில் முஃமினீன், அமீருல் முஃமினீன் உமரை விட நீங்க சிறந்தவங்கன்னு சொல்லிச்சு. சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பவும் என்ன செய்தாங்க, திகைச்சுட்டாங்க. தன்னை காட்டி கொடுக்கல, தன் ஆட்சியில் இப்படி ஆயிட்டேங்கிறத வருத்தப்பட்டாங்களாம். அந்த வரலாற்றுல கடைசி என்ன முடியும் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு படுக்க வச்சுட்டு எந்திச்சு வந்துட்டாங்க. வந்து அதிகாலை சுபுல அல்லாஹ்விடம் கரமேந்தி கேட்டாங்களாம், ரப்பே ரஹ்மானே, என் ஆட்சிக்கின் கீழ் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சிறந்தவர்களாக ஆக்கு என்று சொன்னாங்களாம். யாருக்கும் சிரமம் கொடுத்து விடாதே ரப்பி என்று சொல்லி ஒரு ஆட்சியாளராக நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த வள்ளல் நபி உருவாக்கிய அமீருல் முஃமினீன் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. குடிமக்களுடைய நிலைப்பாடுகளை நாம் கவனிக்க வேண்டும். குடிமக்களுடைய குறைபாடுகளை நாம் நீக்க வேண்டும். அதற்கு மேம்பாட்டுக்குண்டான வழிகளை நாம் அதாவது அதை கவனிக்க வேண்டும். அப்படித்தான் இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் மக்களுடைய தன்னுடைய சகாக்களோடி போறாங்க. அப்படி சகாக்களோடு போகும்போது இந்த சகாக்களோடு போறாங்க. எங்கிருந்தோ ஒரு சப்தம் வருது, எங்கிருந்தோ ஒரு சப்தம் வருது. உமர் ரலியல்லாஹு திரும்பி பார்க்கிறான். கொஞ்சம் தூர பகுதியில் ஒரு குடிசையிலிருந்து ஒரு சப்தம், யா உமர் அப்படின்னு சப்தம். கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியுமாங்க? ஒரு பெண் குரல் சப்தம் கேட்கிறது, யா உமர் அப்படின்னு சப்தம் கேட்குது. திரும்பி பார்த்தாங்க, இந்த குடிசையிலிருந்து சப்தம். இவங்களை அப்படியே நிக்க சொல்லிட்டு, தன்னோடி வந்தவங்க எல்லாம் நிக்க சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகனா போனாங்களாம். குடிசையினுடைய வாசலுடைய முன்பகுதியில ஒரு கிழவி, வயசான வயதான மூதாட்டி நின்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு குனிஞ்சி அந்த அம்மாட்ட பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசுனாங்க, ரொம்ப நேரம் பேசுனாங்க. சுபஹானல்லாஹ். காலையில் நேரத்தில் சுபுகுக்கு பின்னாடி அவர்கள் கிளம்பியவர்கள் பேச தொடங்கியவர்கள் ரொம்ப நேரம் நீண்ட நேரம் தன்னை குனிய வைத்து குனிந்து கொண்டு அந்த அம்மாவின் சொற்களை செவிமடுத்துக் கொண்டிருந்தார்கள். பேச்செல்லாம் முடிச்சிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோழர்கிட்ட வந்த பொழுது எல்லாரும் கேட்டாங்களா, யா உமர், யா அமீரல் முஃமினீன், ஜனாதிபதி அவர்களே, ஒரு தைரியத்தோடு ஒரு பெண்ணின் குரல் கேட்டு உமர் என்று சொன்ன பொழுது ஓடினீர்களே, என்ன கேட்டீங்கன்னு கேட்டாங்களா உமர் ரலி அவங்கள்ட்ட.
அப்ப அவங்க சொன்னாங்களா, அந்த அம்மா சாதாரண அம்மா இல்ல, ஹவுலாங்கிறது ஒரு பெண்மணி, அவங்க பேர் ஹவுலா, அந்த அம்மா பேர் ஹவுலா. ஹவுலாவா? சுபஹானல்லாஹ், நபியின் காலத்தில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வாழ்ந்தவர்கள். அப்படியானால் அந்த அம்மாவுடைய சொல்லுக்கு இவ்வளவு குனிஞ்சு பணிஞ்சு ரொம்ப பணிவோடு நின்று கேட்டீங்களே, என்ன அப்படி கேட்டீங்க, என்ன அப்படி ரொம்ப பணிஞ்சு நின்னீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழர்கள் உமர் நாயகத்திற்கு கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, ஏன் இந்த உமர் பணியக்கூடாது, ஏன் இந்த உமர் குனிந்து கேட்கக்கூடாது? இந்த உம்மா, இந்த கிழவி இருக்கிறாங்களே, இந்த ஹவுலாங்கிற வயதான மூதாட்டி சாதாரண பெண்மணி அல்ல, இந்த அம்மாவுடைய சொல்ல அல்லாஹ்வே செவிமடுத்திருக்கிறான். உமர் நாயகம் சொன்னாங்களா, இந்த பெண்மணியுடைய சொல்லை அல்லாஹ்வே செவிமடுத்திருக்கிறார். கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் தன் கணவரை பற்றி முறையிட்ட பொழுது அல்லாஹ் செவிமடுத்தான் என்று குர்ஆனில் சொல்கிறார். ஏழு வானத்தை தாண்டிய ரப்பு இந்த பெண்ணின் செவி சொல்லை செவிமடுக்கின்ற பொழுது இந்த உமர் செவிமடுக்க கூடாதான்னு கேட்டாங்களா. ஏழு வானத்தை தாண்டிய ரப்பு செவிமடுத்த பொழுது இந்த உமர் செவிமடுக்க கூடாதா, குனிஞ்சு கேட்க கூடாதா அப்படின்னு உமர் நாயகம் அதுக்கு விளக்கம் சொன்னாங்களாம். கேட்ட பிறகு தோழர் கேட்டாங்களாம், அப்படி என்னதான் பேசுனீங்க நீங்க, இவ்வளவு நேரம் பணிஞ்சு குனிஞ்சு நின்னீங்களா, என்ன பேசுறீங்க? அந்த அம்மா போன மண்ணு சொல்லிச்சான், உங்க பேர் ஆரம்பத்துல உமைர் அப்படின்னு இருந்துச்சு, அவங்க பேர் உமைர், ஆரம்பத்துல உமைரா இருந்துச்சு, உமைர் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு பிறகு உமராக மாற்றப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அமீருல் முஃமினாக மாற்றப்பட்டீர்கள், மக்களுக்கெல்லாம் அமீராக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உமைரா இருந்துச்சு உமர், உமராக மாற்றப்பட்டு மக்களுக்கு மத்தியில ஜனாதிபதியாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள் உமரே. அதனால சொல்ற ஃபத்தகில்லாஹ், மக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அந்த அம்மா எனக்கு சொல்லுச்சு, அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா எனக்கு சொன்னாங்க, உமரே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கப்பா சொல்லிட்டு ரெண்டாவது சொல்லுச்சு, ரெண்டு விஷயத்தை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மன் ஐகனல் மௌத்த ஹாஃபல் ஃபௌத். உமரே, மௌத்தை நீங்கள் உறுதி கொண்டு விட்டால், மௌத்து இருக்கிறது, மௌத்து வந்தே தீரும், மௌத் ஆகிவே விடுவோம் என்ற என்பதை நீங்கள் உறுதி கொண்டால், நேரம் உங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதை, அதாவது நகர்ந்து கொள்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நேரம் போய்கிட்டே இருக்கு இல்லையா? நேற்று கூட பேசிட்டு இருந்தேன், எவ்வளவு குறுகிய நாள் ஆயிடுச்சு. போன வாரம் ஜும்மா இப்ப சீக்கிரம் வந்துச்சு. அது மாதிரி அவ ஹாஃபல் ஃபௌத், உன்னை விட்டும் நேரமும் நாட்களும் நகர்ந்து கொண்டிருப்பதை நீ பயந்து கொள். எப்ப மௌத்து வரும் என்பது தெரியாது, மௌத்தை நீ உஷாராக்கிக் கொள். மௌத்து உண்டு நம்புறோம் இல்லையா? அப்ப மௌத்து உண்டு என்பதை நம்பினால் நேரம் உன்னை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது, ஆயுள் உன்னை கொண்டு போய் கொண்டிருக்கிறது, வயது உன்னை விட்டு போய் கொண்டிருக்கிறது. வயது ஆகிறது இல்ல, வயது போய்கொண்டே இருக்கிறது என்பதை நீ பயந்து கொள் என்று அந்த அம்மா எனக்கு சொல்லுச்சு.
ரெண்டாவது என்ன சொல்லி தெரியுமா? ஒமன் ஐகனல் ஹிசாப காஃபல் அதாப், நாளை மறுமையில் கேள்வி கணக்கு உண்டு என்பதை நீ நம்பி இருந்தால், உமரே நாளை மறுமையில் கேள்வி கணக்கு உண்டு என்று நீ நம்பி இருந்தால், ஹாஃபல் அதாப், அந்த மறுமையில் கேள்வி கணக்கில் குறை இருந்தால் வேதனை உண்டும் என்பதை பயந்து கொள். மௌத்து உண்டு என்றால் நீ நேரம் தவறுவதை பயந்து கொள். கியாமத்தில் நீ அதாப் உண்டு என்பதை நினைத்திருந்தால், கேள்வி கணக்கு உண்டு என்று நம்பியிருந்தால் வேதனை உண்டு என்பதை நீ பயந்து கொள் என்று அந்த அம்மா எனக்கு உபதேசம் செய்தது என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள். சங்கைமிக்கவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு நல்ல ஆட்சியாளர்களை நியமித்து தந்தருவானாக. மக்களுடைய தேவைகளுக்கு ரப்புல் ஆலமீன் அதை பூர்த்தியாக்கி தந்தருவானாக. நம்ம என்றைக்கும் ஒற்றுமையாளர்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. ஒரே ஒரு சங்கைமிக்கவர்கள், நாம நம்ம ஆழமா நம்ம உள்ளத்துல பதிவு வைக்கணும். எதுக்கெல்லாமோ ஒன்று திரண்ட நாம், எதற்கெல்லாமோ ஒன்று திரண்டு கூச்சம், அதாவது கூச்சலிட்ட கூப்பாடிட்ட நாம் கொஞ்சம் யோசிக்கணும். சிஏ அப்படிதானே, என்ஆர்சி அதுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்தோம் இல்லையா? அப்படிதானேங்க, சொல்லுங்களேங்க. ஆமா, ஒன்று சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் நம்ம ஒன்று சேர்ந்து சொன்னா அல்லாஹ் ஒற்றுமையாக்கி தந்தேன்னு சொன்னா நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா எல்லா விதத்திலும் நமக்கு ஒற்றுமையை தந்தருவானாக. அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் உலகத்தில் எங்கெல்லாம் இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக வாழ்கிறார்களோ வாழ்கிறோமோ அல்லாஹ் நமக்கு மன நிம்மதியை தந்தருவானாக. எப்பொழுதும் சந்தோஷத்தை தந்தருவானாக. ஹதரிலும் சஃபரிலும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக என்ற நல்ல துஆவை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.